இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, இப்போ பர்பி கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்க, இல்லை ஒரு ஆயில் கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்கன்னு ஒரு விவசாயி வராங்க, ஒரு யங்ஸ்டர் வராங்கன்னு வச்சுங்களேன், இந்த மிஷின் கண்டிப்பாக பயன்படுமா?
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கோ இல்லை என்ன செக்கு வாட்டருக்கு போடுறவங்களுக்கோ இல்லை பருப்பு உடைக்கிறவங்க போடுறதுக்கோ யாராக இருந்தாலும் இந்த மிஷின் நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். ஒரு 40 கிலோ ஒரு மூட்டைக்கு இருக்குது அப்படின்னா அந்த 40 கிலோ வந்து மேலே உங்களுக்கு கெப்பாசிட்டி ஃபுல்லாக ஃபில் ஆகிற மாதிரி தான் இருக்குங்க. நீங்கள் மூட்டையை பிரித்து கொட்டினீங்கன்னா, ஆமாம் கண்டிப்பாக நீங்கள் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூட்டை எவ்வளோ வேணாலும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பருப்பிக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி அவுட்புட் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி நம்ம ஜல்லடை மாற்றி நம்ம மிஷினில் தாராளமாக அடிச்சுக்கலாம்.
ஓ, ஒரு மூட்டை தூக்கி அப்படியே போடலாம்.
இப்போ நம்ம இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீல் டைப்புங்க. நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போய் மூவ் பண்ணி வச்சு வெளியில் ஃபுல்லாக நிலக்கடலாம் பிரிச்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி கூட உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக முன்னாடி ஜலிச்சு நமக்கு தந்துடும்.
Okay okay okay.
தொழும்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டா ரெண்டா உடையறதுனால நமக்கு சேல்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் குச்சி தீவனம் தயாரிக்கிறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு நான் எங்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தாங்க வந்திருக்கேன். கோயம்புத்தூர்னாலே நிறைய இண்டஸ்ட்ரி தான் இருக்கும். அதே போல இன்னைக்கு ஒரு இண்டஸ்ட்ரி தான் வந்திருக்கேன். எந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரி. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரின்னு இன்னொரு பேரும் இருக்கு. ரெண்டுமே ஒரே கம்பெனி தான். இவங்க என்னென்ன மிஷினரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா வேர்க்கடலை உடைக்கிற மிஷினரி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தென்னை சார்ந்த அனைத்து மிஷினரியும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஃபுல் டீடைல் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் பிரதர், உங்களை முதல் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ங்க. என் பேர் வந்து ஸ்ரீராம்ங்க.
ஓகே
இவர் என்னோட தம்பி வந்து ரகுராமுங்க.
ஓகே
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரி வந்து கடந்த 30 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
எங்கள் அப்பா அதை ரன் பண்ணிட்டு இருக்காரு.
ம்,
கடந்த 5 வருஷமாக நாங்கள் வந்து பல விவசாய இயந்திரங்களை பண்ணி தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரிங்க பிரதர். இப்போ ரெண்டு நேமா இருக்குல்ல, அதனால நிறைய கன்ஃபியூஸ் ஆகிறேன்.
கண்டிப்பாங்க.
எப்படி இது ரெண்டு நேமா வந்துச்சு?
நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒன்று வந்து எங்கள் அப்பாவோட பேரில் ரன் ஆகிட்டு இருக்கு, இன்னொன்று வந்து நம்ம இங்கே 2 பேர்த்து பேரில் ரன் ஆகிட்டு இருக்கு.
ஓகே
நாங்கள் வந்து 2 பேரும் சிஸ்டர் கன்சர்ன் தான்.
ஓகே
உங்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நம்ம 2 கம்பெனியில் நீங்கள் எதில் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay. இப்போ என்னென்ன ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
கண்டிப்பாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா தேங்காய் சம்மந்தப்பட்ட இயந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை, தென்னை கழிவுகளை உரம் பண்ணுற இயந்திரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ஓகே.
ஷட்டர்னு சொல்லக்கூடிய இயந்திரம் பண்ணிட்டு இருக்கோம். தேங்காய் உரிக்கிற இயந்திரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்,
கொப்பரை தேங்காய் வெட்டுற மிஷின் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இளநீ வெட்டுற மிஷின் பண்ணிட்டு இருக்கோங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை தோல் உரிக்கும் இயந்திரத்தில் 4 வெரைட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, அதில் என்னென்ன?
இதில் வந்து பார்த்தீங்கன்னாங்க இப்போ வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் மணிக்கு வந்து 2லேருந்து 3 மூட்டை அடிக்கிற இயந்திரம் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 மூட்டை, 6லேருந்து 8 மூட்டைன்னு சொல்லுவோம். அதாவது பர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோ இயந்திரம், 150 கிலோ இயந்திரம், 250 கிலோ இயந்திரம் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay okay. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாரும் மில்லுக்கு தான் வேர்க்கடலை எல்லாம் எடுத்துட்டு போவாங்க.
கண்டிப்பாங்க.
இது மாதிரி நம்ம மிஷினை பயன்படுத்தும் போது எப்படி விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. இந்த மிஷின் நாங்கள் டெவலப் பண்ணும்போதே 2 விஷயத்தை மைண்டில் வச்சு பண்ணோங்க. இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறு குறு தொழில் பண்ணுறவங்க, அதாவது ஒரு மரச்செக்கு 2 மரச்செக்கு பண்ணுறவங்களுக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி மைண்டில் வச்சு ஒன்று பண்ணோம்.
Okay
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மில்லுக்கு போய் ஒரு இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தள்ளி போய் பருப்பை உடச்சிட்டு திருப்பி வந்து யூஸ் பண்ணதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எல்லாமே மிச்சம் பண்ணுறதுக்காக இந்த இயந்திரத்தை நம்ம டெவலப் பண்ணோங்க.
okay okay okay.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எப்படி இந்த மிஷின் எப்படி பயன்படும்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின்ஸ் எங்கிட்ட வேரியன்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி போய்க்கலாம். அதாவது உங்களுக்கு மணிக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 மூட்டை உடைச்சா போதுங்கிற பட்சத்தில் ஒரு மிஷின் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்லை அது எனக்கு 4லேருந்து 5 மூட்டை அடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வேற இயந்திரமும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாங்க.
இப்போ ஒரு பெரிய விவசாயி ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் விவசாயி இருக்காரு. அவர் வேர்க்கடலை ஒரு 100 மூட்டை 200 மூட்டை வேர்க்கடலை அவர் நிலத்துலேருந்து பிடுங்கி வச்சிருக்காரு, காய வச்சு தயாராக வச்சிருக்காரு. இப்போ அவர் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவர் சேல் பண்ணுறதுக்கு இருக்காரு. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கடலையாகவே போட்டுருவாங்க, ஒரு சில பேர் அந்த உரிச்சு போடுவாங்க, பயிர் பருப்பை போடுவாங்க. அப்படி போடும்போது இப்போ ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சீசனில் மாதத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறிட்டே இருக்கும். இப்போ நல்ல ரேட்டு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், வச்சிருந்து போடலாம், உடச்சி போடலாம், வேர்க்கடலையே உடச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது இந்த மிஷினரி அது மாதிரி விவசாயிகளுக்கு பயன்படுமா?
கண்டிப்பாக பயன்படுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் நிலக்கடலையும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த மிஷின் வடிவமைச்சிருக்கோங்க. ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ விதைக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மொனை உடையாமல் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே. ஆமா.
அப்போ நம்ம மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா மொனை வந்து என்றைக்குமே உடையாது.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெரைட்டிஸ் ஆஃப் அவுட்புட் வந்து நமக்கு நிலக்கடலை வர மாதிரி வச்சிருப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முழு பருப்பு, நல்லா முழு பருப்பு இருக்கிறது ஒரு அவுட்புட்டில் வரும்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்ச பருப்பு தனியாக வரும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒத்தக்கொட்டை பருப்புன்னு சொல்லக்கூடிய நிலக்கடலை தோல் உரியாமல் இருக்கிறது தனியாக வந்துடும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மொனை உடையாமல் இருக்கிற பருப்பு வந்து நம்ம விதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உடஞ்சி வர பருப்பு வந்து நம்ம கானத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை தோல் உரியாமல் வர மிஷின் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு சின்ன ஜல்லடை போட்டு நம்ம அடிச்சுக்கலாங்க.
ஓகே. அதுக்கு வேர்க்கடலை நம்ம உடைக்கும் பொழுது சேதம் ஆகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அது எப்படி சாத்தியமாகுது?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இப்போ அது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் முறையிலேருந்து நம்ம மாறிட்டே வரோம். இப்போ வந்து மரம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வெயில் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ஏற்ற மாதிரி அது உப்பும் கம்மியாகும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நிலக்கடலை வந்து உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால இப்போ நம்ம வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் கூட ரப்பர் வச்சு பைண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானமும் கம்மி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் ரேட்டும் உங்களுக்கு கம்மியாகும்.
ம். ம். ம்.
இப்போ வந்து இந்த அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ரப்பர் தேஞ்சாலும் எங்கிட்ட செட் ஆஃப் ஸ்பேர்லேயே வாங்கிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு வந்து ஒரு 4000 ரூபா பட்ஜெட்டில் உங்களுக்கு வேலையை முடிஞ்சிடும்.
Okay okay brother. இப்போ புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, இப்போ பர்பி கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க, இல்ல ஒரு ஆயில் கம்பெனி ஆரம்பிக்க போறாங்கன்னு ஒரு விவசாயி வராங்க, ஒரு யங்ஸ்டர் வராங்கன்னு வச்சுங்களேன், இந்த மிஷின் கண்டிப்பா பயன்படுமா?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து மரச்செக்கு ரோட்டரி எக்ஸ்பெல்லர் நீங்கள் எது வச்சிருந்தாலும் சரி, நிலக்கடலை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம். ஓகே.
ஆனால் அதை வந்து நீங்கள் உடச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மில்லுக்கு போனீங்க அப்படின்னா இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அவங்க டைம் சொன்ன டைமுக்கு நம்ம வந்து உடைக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நம்மளே இயந்திரம் வச்சிருக்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் மிச்சம்.
ஓகே.
அந்த பருப்பு வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது உங்ககிட்ட வந்து பருப்பு உடச்சு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு சார்ஜஸ் கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் உடச்சும் கொடுக்கலாம்.
ஓகே.
இந்த வகையில் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸாக இதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸ்பெல்லர் இப்போ தான் நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க, எங்கிட்ட சிங்கிள் பேஸ் கரண்ட் தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம், 3 ஃபேஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம்.
ம். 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 ஓ.
எந்த வகையில் வேணாலும் நமக்கு பயன்படுங்க. இப்போ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரச்செக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து மணிக்கு ஒரு 2 மூட்டை 3 மூட்டை அடிச்சா போதுங்கிற பட்சத்தில் நமக்கிட்ட மிஷின் இருக்கு.
ஓகே. ம். ம்.
இல்லை என்கிட்ட நான் ஃபுல் வியாபாரமாக பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு மணிக்கு 6லேருந்து 8 மூட்டையெல்லாம் அடிக்கணும் அப்படின்னா அதுக்கும் நமக்கு மிஷின் இருக்குங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக பிரதர், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கோ இல்லை என்ன செக்கு வாட்டருக்கு போடுறவங்களுக்கோ இல்லை பருப்பு உடைக்கிறவங்க போடுறவங்களுக்கோ யாராக இருந்தாலும் இந்த மிஷின் நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படுங்க.
ம். ஓகே.
சரிங்க பிரதர், இப்போ வேர்க்கடலை உடைக்கிறதுல என்னென்ன வெரைட்டி வச்சிருக்கீங்க? ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை மூட்டை உடைக்கும்? அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுங்க. சரி, நீங்கள் என்னென்ன மெட்டலில் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றி.
கண்டிப்பாங்க. இப்போ நீங்கள் பின்னாடி இங்கே பார்க்குற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து 2லேருந்து 3 மூட்டை அடிக்கக்கூடிய எந்திரம்ங்க இதுங்க.
இதுங்களா?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து 2-3 மூட்டை அடிச்சுக்கலாம்.
ஓகே.
இது வந்து பெட் டைப்புங்க.
ஓ ஓகே.
கீழே வந்து பெட் போர்ட் போட்டு கிளாம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலக்கடலை மேலே இங்கே கொட்டும் போது நிலக்கடலை உடச்சி தொழும்பை வந்து பின்னாடி தள்ளிட்டு நமக்கு ஷேக்கரில் ஜலிச்சு நிலக்கடலை வந்து பருப்பு தனியாகவும் உடஞ்ச பருப்பு தனியாகவும் நமக்கு கொடுத்துருங்க.
ம் ஓகே
இது வந்து மணிக்கு 2லேருந்து 3 மூட்டை அடிக்கிற மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 1.5 HP single பேஸில் இயங்குற, ஆமாம் சிங்கிள் ஃபேஸில் இயக்கிக்கலாம்.
ஓகே. சிங்கிள் பேஸ்லேயே ஏறிக்கலாம்.
நீங்கள் 3 ஃபேஸ் இதுக்கு அவசியம் இல்லை, சிங்கிள் ஃபேஸில் இயக்கிக்கலாம். 1.5 HP மோட்டருங்க.
ஓகே
இதுக்கு அடுத்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 4லேருந்து 5 மூட்டை அடிக்கிற மிஷின். இதே வந்து சேம் டைப்பில் தான் இருக்குங்க.
ஓகே.
உங்களுக்கு மூட்டை கணக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா 2 HP single phase மோட்டரில் இயங்கக்கூடிய இதுங்க.
இப்போ வேர்க்கடலை உடைக்கும் பொழுது அந்த பருப்புல அந்த தொழும்புல வெளியே போயிடும் சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அது இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தொழும்பு மட்டும்தான் வெளியில் போகுங்க. மற்றது எல்லாமே நமக்கு கம்ப்ளீட்டாக முன்னாடி ஜலிச்சு நமக்கு தந்துடும்.
Okay okay okay.
தொழும்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டா ரெண்டா உடையறதுனால நமக்கு சேல்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் குச்சி தீவனம் தயாரிக்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாஸ்தி மக்கள் விரும்பக்கூடிய இயந்திரம் வந்து மணிக்கு 6லேருந்து 8 மூட்டை அடிக்கிற மிஷினுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 HP single phase இல்லைன்னா 3 ஃபேஸ்ல இயங்கக்கூடிய இயந்திரம். நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 6லேருந்து 8 மூட்டை வரைக்கும் நீங்கள் அடிச்சுக்கலாம்.
இது எத்தனை மூட்டை வரைக்கும் அடிக்கலாம்? 8 மூட்டை வரைக்கும்.
8 மூட்டை வரைக்கும் நீங்கள் அடிச்சுக்கலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழும்பு வந்து பின்னாடி தனியாக தள்ளிடும். பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பருப்பு தனியாகவும் உடஞ்ச பருப்பு தனியாகவும் நமக்கு செப்பரேட்டாக பிரிச்சு தந்துருங்க. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அவங்களுக்கு உள்ள வந்து ஸ்பேஸ் இருக்காது. இப்போ வந்து நிறைய மாவு மிஷின் வச்சிருப்பாங்க, எண்ணெய் ஆட்டுற மிஷின் வச்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இடம் கன்சப்ஷன் இருக்கும். வெளியில அவங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய இருக்கும். இப்போ நம்ம இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீல் டைப்புங்க. நீங்கள் வெளியில எடுத்துட்டு போய் மூவ் பண்ணி வச்சு வெளியில ஃபுல்லாக நிலக்கடலாம் பிரிச்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி கூட உள்ள எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாம்.
ஓகே
இது வந்து பெட் டைப் இல்லாமல் வீல் டைப்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
Okay okay. சரிங்க ப்ரோ. இப்போ வேர்க்கடலை வியாபாரி இருக்காரு, ஒரு மொத்தமாக சேல் பண்ணுற வியாபாரி இருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு எல்லாரும் இப்போ ஃபார்மர் கிட்ட இருந்து ஒரு 1000 மூட்டை 500 மூட்டை கலெக்ட் பண்ணி வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுவார். இப்போ பருப்பாக உடச்சி விற்பாரு, அது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுவார். இப்போ அது போல இருக்கும். ஏன்னா அவரு டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அது உடச்சி ஏற்றுவார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே போல் சீடும் கேட்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பாரு.
ஆமாங்க,
அது மாதிரி இதுக்கெல்லாம் பயன்பாட்டுக்கு இது பயன்படுமா?
கண்டிப்பாங்க. நீங்கள் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூட்டை எவ்வளோ வேணாலும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பருப்பிக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி அவுட்புட் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி நம்ம ஜல்லடை மாற்றி நம்ம மிஷினில் தாராளமாக அடிச்சுக்கலாம். கண்டிப்பாக அடிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. சரிங்க பிரதர், மில்லுக்குள்ளே போனாலே ஒரு சில பயம் இருக்கும்.
ம்
எதனா கையில் பெல்ட் மாட்டிக்குமோ, அது மாதிரி நம்ம போயிட்டு அந்த வேர்க்கடலை பருப்பு எடுக்கும் போதே ஒரு பயமா இருக்கும். இதை ஹேண்டில் பண்ணும்போது எப்படி அது சேஃபாக ஹேண்டில் பண்ணலாமா எப்படிங்க?
கண்டிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சேஃபாக இயக்கக்கூடிய இயந்திரம் தாங்க. இப்போ வந்து லேடிஸ் நிறைய பேர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயதொழில் ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கணுங்க பட்சத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் பெல்ட் கார்டோட ப்ரொடெக்ட் பண்ணி தான் நம்ம கண்டிப்பாக மிஷின் கொடுக்குறோங்க.
ஓ
கஸ்டமர் சைட்லேருந்து எனக்கு அது வேண்டாம்னு சொன்னாங்க கூட நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி தரக்கூடிய மிஷினுங்க.
ஓ
Full and full belt guard protected தான்.
ஓ, அப்போ அந்த கை மாட்டிக்கிற மாதிரி அது அந்த எந்த ப்ராப்ளம்?
எந்த ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்காதுங்க. நீங்கள் வந்து குழந்தைங்க கைவிட்டாங்க கூட உள்ளே போகாத மாதிரி தான் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருப்போம்.
ஓ, அப்போ பக்கா சேஃப்டியாக தான் இருக்கும்.
ஆமாங்க, பக்கா சேஃபாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும்.
Okay okay okay
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவங்களே மூவ் பண்ணிக்கக்கூடிய இயந்திரமாக தான் இது வந்து இருக்குங்க.
okay okay. இது ரெண்டு பேரும் தள்ளலாம் தள்ளிடலாம்ல?
ரெண்டு பேர் தள்ளலாம், ஒருத்தரே தள்ளலாம்னு நீங்கள் ஈஸியாக தள்ளிடலாங்க.
ஓகே, சரிங்க பிரதர். இப்போ நான் என்னைக்கு தேவைப்படுது பருப்பு, அதுக்கேற்ற மாதிரி நான் ஜல்லாடை மாற்றி உடைக்கணும் அப்படின்னா அது மாதிரி ஆப்ஷன் இருக்குங்களா?
ம் கண்டிப்பாங்க. இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜல்லடை மாத்திரத விஷயம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுக்கல்லைக்காக மேல் ஜல்லடை வந்து 8, 9, 10ங்கிற சைஸில் தருவோம்.
ஓகே.
கீழ் ஜல்லடை வந்து பார்த்தீங்கன்னா 10, 5 நம்ம தருவோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் எண்ணெய்க்கு ஆட்டுறீங்க அப்படின்னா நமக்கு பருப்பு வந்து உடசல் ஜாஸ்தியாக வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சீக்கிரம் வேலை முடியணுங்கிற பட்சத்தில் நீங்கள் சின்ன ஜல்லடை போட்டு அடிச்சுக்கலாம்.
ஆமாம்.
இல்லை எனக்கு விதைக்கு இது பண்ணணும், நிறைய பருப்பு எனக்கு முழுசாக வரணுங்கிற பட்சத்தில் நம்ம பெரிய ஜல்லடை போட்டு அடிக்கும்போது அந்த விஷயம் உங்களுக்கு சால்வ் ஆயிரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து நாங்கள் நாப் டைப் தான் தந்திருப்போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு நாப், இந்த ரெண்டு நாப் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு ஹாப்பரை மேலே தூக்குனீங்க அப்படின்னா ஜல்லடை ஈஸியாக நம்ம ரோலபிள் டைப் தாங்க, உள்ளே மாற்றிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டூல்ஸ் கிட் எல்லாமே நாங்கள் தனியாக ஒரு டூல்ஸ் பாக்ஸ் வச்சிருப்போம்.
ம்.
அதுலேயே உங்களுக்கான ஸ்பேனர் செட் எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருப்போங்க.
ஓகே. ஒரு சில மில்லெல்லாம் அந்த ஜல்லாடை மாத்துற ப்ராசஸே கிட்டத்தட்ட ஹாஃப் டே அது மாதிரிலாம் எடுத்துப்பாங்க.
கண்டிப்பாங்க.
இதில் எப்படி ஈஸியாக மாற்றிடலாமா? ஒரு
அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக தூக்குற மாதிரி தான் இருக்குங்க. பின்னாடி வந்து ஹிஞ்சு வச்சிருப்போம், அதனால லேடிஸுங்க கூட ஈஸியாக தூக்கிக்கலாம். தூக்கிட்டு 4 4 போல்ட்டு தான் இருக்குங்க. அதுக்குண்டான ஸ்பேனர் செட் நான் தந்திருப்பேன்.
ஓகே,
இது வந்து அதிகபட்சமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் தான் நமக்கு எடுத்துருக்கோம்.
5 நிமிஷத்துல.
5 நிமிஷத்தில் நீங்கள் ஈஸியாக சீக்கிரம் மாற்றிடலாம்.
ஓகே ஓகே. அப்போ ரொம்ப அப்போ okay okay
இது வந்து ரொம்ப ரொம்ப காம்பாக்ட் டைப் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு மாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கீழ் ஜல்லடையும் அதே மாதிரி தான் ரெண்டே ரெண்டு போல்ட் மட்டும் தான் இருக்குங்க. நீங்கள் வந்து லூஸ் பண்ணி ஹேண்டில் வச்சிருப்போம். அந்த ஹேண்டிலை நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டு வேற ஜல்லடையில் ஹேண்டில் இருக்கும், உள்ளே வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர், இது இந்த கெப்பாசிட்டி பாக்ஸோடைய கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும்?
ஒரு 40 கிலோ ஒரு மூட்டைக்கு இருக்குது அப்படின்னா அந்த 40 கிலோ வந்து மேலே உங்களுக்கு கெப்பாசிட்டி ஃபுல்லாக ஃபில் ஆகிற மாதிரி தான் இருக்குங்க. நீங்கள் மூட்டை பிரித்து கொட்டினீங்கன்னா, ஆமாம் கண்டிப்பாக.
ஓ, ஒரு மூட்டை தூக்கி அப்படியே போடலாம்.
இப்போ நீங்கள் மூட்டை பிரித்து அப்படியே நீங்கள் கொட்டிக்கலாம். ரெண்டாவது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டம்ப் ஆகுமாங்கிற கவலை உங்களுக்கு தேவைப்படாது. உள்ளே வந்து ஒரு டோர் வச்சிருப்போம். அந்த டோர் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நிலக்கடலை வந்து கிராஜுவலாக உங்களுக்கு உள்ளே இறங்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து மோட்டருக்கு லோடு வராது, மிஷினுக்கு உங்களுக்கு லோடு வராதுங்க. இது வந்து மிஷின் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி தான் இருக்குங்க. நம்ம வந்து ஆள் நின்று ஈஸியாக கொட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு மூட்டையை கொட்டிட்டு நீங்கள் வேற வேலை கூட பார்க்கலாம். இப்போ சில பேர் நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவு மில்லு வச்சிருப்பாங்க, மற்ற மிஷின்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. இதை ஆப்ரேட் பண்ணும்போது நம்ம மிஷினை பார்க்க முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு நிலக்கடலை மூட்டை எடுத்து அப்படியே மேலே கொட்டிட்டு அது உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி வந்துட்டு இருக்கும். நீங்கள் வேற வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்.
ஓகே ஓகே, சரிங்க பிரதர். நீங்கள் எந்த மாதிரியான மோட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இது எப்படி எல்லாம் இப்போ நீங்கள் இது ரெடி பண்ணுறது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங், அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து மோட்டர் நமக்கு இதோட உயிர் நாடியே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் தான் நம்ம சொல்லுவோம். இப்போ மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேனுஃபேக்சருங்க. நாங்கள் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபுல்லாமே இதோட ஸ்பேர்ஸ் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டு அசம்பிள் பண்ணி நம்ம வச்சிருப்போம்.
ஓ, அப்போ நீங்கள் ஓனாகவே பண்ணுறீங்க?
ஓனா நம்ம பண்ணுறது தாங்க இது ஃபுல்லாக.
ஓன் மோட்டர் தான்.
கண்டிப்பாக இம்போர்ட் பண்ணி நம்ம வெளியிலேருந்து இது பண்ணிலாம் பண்ணுறது இல்லைங்க.
ஓ, நீங்கள் இம்போர்ட் பண்ணி அது மாதிரி.
இது வந்து மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஓ,
அதுக்கப்புறம் ஏதாவது கம்ப்ளைண்ட்னாலும் உங்களுக்கு சீக்கிரமாக ரீப்ளேஸ் பண்ணி எங்களால் தர முடியும்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான் இது உங்களுக்கு. மோட்டர் எல்லாமே மோட்டருக்கு கண்டிப்பாக ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது.
அப்போ மோட்டருக்கு ஒரு வருஷம் கண்டிப்பாக. Okay.
Single phase R 3 phase எதாக இருந்தாலும் உங்களுக்கு வாரண்டி இருக்குங்க.
இப்போ இந்த மிஷினில் எதனா ஒரு ஃபால்ட் அது மாதிரினா நீங்கள் அது அட்டன் பண்ணுவீங்களா?
நாங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணி தந்துடுவோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மிஷின் வாங்குறவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன எரர் இருந்தாலும் அதை ரெக்டிஃபை பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு எஜுகேட் பண்ணிடுறோம். நம்மளே வந்து இப்போ உள்ள வந்து நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளேடு ரப்பர்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு அவங்களுக்கு எஜுகேட் பண்ணிடுறோம்.
ஓ, இப்போ மிஷின் வாங்க வராங்க, இது மாதிரி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இங்கேயே நாங்கள் எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறோம்.
Okay
இல்லைங்கிற பட்சத்தில் இப்போ வந்து நம்ம வீடியோ காலில் கூட நாங்கள் அட்டன் பண்ணி நிறைய பேத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
okay okay okay
அந்த மாதிரி நம்ம ஆப்ஷன்ஸும் இருக்குங்க. ரெண்டா இப்போ ரொம்ப மேஜர் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் வராதுங்க. அப்படி வந்தாலும் நாங்கள் வந்து ஃபீல்டு அட்டன் பண்ணி உங்களுக்கு தந்துடுவோம்.
okay okay okay. சரி, வேற என்னென்ன மாதிரியான இதுவெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலையை தவிர நெல் எள்ளு நம்ம தூத்திக்கலாம். இது வந்து உள்ள வந்து ஃபேன் டைப் தாங்க.
ஓ ஓ
உங்களுக்கு தொழும்பு பின்னாடி ஊதுற டைப் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு நெல் எள்ளு வேணும்னாலும் தூத்திக்கலாம்.
ஓ
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நிலக்கடலை விதைப்பருப்பு அது எண்ணெய்க்கு நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க இந்த மிஷின்.
சரிங்க பிரதர், இப்போ இந்த மிஷினரியில் எதனா ஒரு ஃபால்ட்டு, எதனா ஒரு ஸ்பேரு டேமேஜ் ஆயிடுச்சு, எதிர்பாராத விதமாக டேமேஜ் ஆயிடுச்சு, உங்ககிட்ட ஸ்பேர் கிடைக்குமா?
ம் ம் கண்டிப்பாங்க. இப்போ நம்மகிட்ட இது இந்த மிஷினுக்கு உண்டான ஸ்பேர்ஸ் அத்தனையும் நமக்கு A to Z இங்கே நம்ம கம்பெனிலே அவைலபிளாக இருக்குங்க.
ஓ
இப்போ வந்து இப்போ ஜல்லடைன்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் நீங்கள் ஏதாவது வேற ரகம் பருப்பு போட்டிங்கன்னா கூட அப்போ வந்து ஜல்லடை சேஞ்ச் பண்ண முடியுமா மாற்ற முடியுமாங்கன்னா கூட எங்களுக்கு வந்து 6ஆம் நம்பர் ஜல்லடையிலேருந்து 12ஆம் நம்பர் வரைக்கும் இருக்குங்க.
ம் ம்
உங்களுக்கு அந்த டைமில் என்ன ஜல்லடை வேணும்னாலும் மாற்றி கொடுத்துடலாம்.
ஓகே
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஷாஃப்ட்டோ இல்லை உள்ள வந்து பின்னோ ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், இல்லை 1 இயர்க்கு அப்புறம் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இதுக்கு ஸ்பேர் கிடைக்காதுங்கிறது உங்களுக்கு பயமே இருக்க வேண்டிய தேவையில்லை.
ம்
எங்ககிட்ட ஃபர்ஸ்ட் யூனிட்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஸ்பேர்ஸ் இருக்குது. ரெடிமேடாக உங்களுக்கு என்னமோ கிடைக்கும், சீக்கிரமாக அதை ரெக்டிஃபை பண்ண முடியும் எங்களால்.
ஓகே பிரதர், இது மெயின்டெனன்ஸ்ன்றது எப்படி ஈஸியாக மெயின் பண்ணணும்?
கண்டிப்பாங்க. இப்போ கஸ்டமர் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் மலாட்டில் வந்து கல்லோட வந்து போட்டுருவாங்க, கொண்டு வருவாங்க சில பேர்.
ம்
அது வந்து நீங்கள் இப்போ கவனிக்காமல் போடாமல் இருந்தாலும் ஓகே. ஏன்னா கல் வந்து உள்ளே போடக்கூடாது, நிலக்கடலை வந்து பியூராக நம்ம உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 6 பேரிங் நம்மளோட இருக்குங்க.
ஓகே.
பேரிங்னே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு லூப்ரிகேஷன் இருக்கணும்.
ம்
அப்போ வந்து ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸோ உங்களுக்கு வந்து நான் இருக்கிற பேரிங்லலாம் நல்லா ஆயில் நீங்கள் விட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு பெட்டி இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு ஷேக் பண்ணி கொடுக்குற இடத்துல வந்து இந்த மாதிரி க்ரீஸ் கப்பு ப்ரொவைட் பண்ணியிருப்போம்.
ஆமாம் ஆமாம். ஓ
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் உள்ள க்ரீஸ் இருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு, ஈஸியாக ஓப்பனபிள் டைப்பாக தான் இருக்கும். அது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு க்ரீஸ் உள்ள வச்சு நீங்கள் உள்ள ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உள்ள லூப்ரிகேஷன் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே.
லூப்ரிகேஷன் நல்லா இருக்காது, ஏன்னா இது வந்து ஓடக்கூடிய வைப்ரேஷன்லேயே ஓடக்கூடிய எந்திரம் இல்லைங்களா. அதனால பேரிங் எல்லா இடத்துலையும் எங்கள் ப்ரொவைட் பண்ணியிருப்போம். அந்த பேரிங் நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்கனாலே மிஷின் லைஃப் நல்லாயிருக்கும்.
வணக்கண்ணா, உங்களை மொதல் அறிமுகப்படுத்திங்கண்ணா.
வணக்கண்ணா. நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம்.
சரிங்கண்ணா, உங்கள் பேர்?
ராஜேஷ்.
சரிங்கண்ணா, இந்த மிஷின் வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதுண்ணா?
ஒரு 4 மாதம் ஆகுதுண்ணா.
4 மாதம் ஆகுது. எப்படிண்ணா போகுது இப்போ மிஷினு?
நல்லாவே போகுதுண்ணா.
இப்போ என்னென்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம வந்து செக் ஆடுறோம், சொந்தமாக செக் ஆடுறோம்.
செக்கு. ஆ.
அது நம்ம வந்து 8ஆம் நம்பரும் ஜல்லடை போட்டு உடச்சிக்கிறோம்.
ஓ
விதை பயிருக்கு 10ஆம் நம்பர் ஜல்லடை போட்டு விதைக்கு உடச்சி கொடுத்துட்றோம்.
ஓ, இப்போ என்ன ஆடணும்னா 8ஆம் நம்பரு அந்த
8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர்.
6ஆம் நம்பர் ஜல்லாடு போட்டால் உடச்சிரும்.
ஆமாம், உடச்சி நம்ம காய் உடச்சி பார்த்துட்டு அந்த ஜல்லடை ஓட்டையில் போட ஓட்டையில் வந்து கீழே இருந்துச்சுன்னா அந்த ஜல்லடை மாட்டிக்க வேண்டியது தான்.
ஓ
காய் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா வேறு ஒரு ஜல்லடை மாட்டி அந்த காய் உள்ளே போகிற மாரி ஜல்லடை மாட்டின்னு இப்போ பர்பஸ்க்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. அடுத்து வேறு என்ன விதைக்காக உடைக்கிறீங்களாண்ணா?
விதைக்காகவும் உடைக்கிறோண்ணா.
இப்போ விதைக்காக உடைக்கும் போது மலாட்டெல்லாம் உடையுதாண்ணா எப்படிண்ணா?
மலவாட்டை அது வந்து அவங்க வந்து கொஞ்சம் நமுறை ஏற்றிருந்தாங்கன்னா உடையாது.
ஓகே.
அவங்க சுத்தமாக காய வச்சு ஏற்றுனால உடையுது. நம்ம அது மலவாட்டை எடுத்துன்னு வந்த பிறகு நம்ம கீழே கொட்டி தண்ணி கொஞ்சம் தெளித்து ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 1/2 அன் ஹவர் பொறுத்து உடைச்சின்னா நல்லாவே உடையும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, இப்போ 4 மாதம் ஆகுதுன்றீங்க, இது வரைக்கும் எந்தனா ஃபால்ட்டு வந்திருக்கா? இப்போ எப்படி இந்த மிஷின் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
இந்த மிஷின் பரவாயில்ல, ஒரு நல்லாவே இருக்குது, டீசெண்டாகவும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
எதுவும் ஃபால்ட்டு வரதுலாம் வாய்ப்பு இதில் இல்லை.
ஓகே ஓகேண்ணா. இப்போ அந்த இது கொட்டுறது எவ்வளோ கெப்பாசிட்டிலாம் இருக்குது?
ஒரு மூட்டை கெப்பாசிட்டிண்ணா.
ஒரு மூட்டை கெப்பாசிட்டி. இது எவ்வளோ மணி நேரத்தில்?
நல்லா பயிர் வந்து நல்லா காய்ச்சலாக இருந்தால் 7 நிமிஷம் ஒரு மூட்டை 7 நிமிஷம் உடச்சிடும்.
ஒரு மூட்டையா? ஒரு மூட்டை 7 நிமிஷத்தில் உடச்சிது. சரிண்ணா, இந்த மிஷினை நீங்கள் நேர்லேயே போயிட்டு வாங்குனீங்களா பார்த்து?
ஆமாம், நான் நேரில் போயிட்டு பார்த்து தானே வாங்கணும்.
சரிண்ணா, எப்படி கொண்டு வந்தீங்க இதை?
அவங்க கொரியர் போட்டாங்கன்னா நேராக நம்மளுக்கு டெலிவரி இங்கேயே கொடுத்துட்டாங்க.
டெலிவரி உங்கள் இடத்துக்கே கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், ஆமாண்ணா.
சரிண்ணா, ஓகே. என்னென்ன மிஷினரி வச்சுருக்கீங்கன்னா, என்னென்ன பர்பஸ்க்காக பயன்படுத்துகிறீங்க?
நம்மகிட்ட எல்லாமே இருக்குண்ணா. கோதுமை, ராகி, அரிசி, இடியாப்பத்துக்கு அரைக்கிற அரிசி, மாட்டுக்கு தீவனம் அரைக்கிற மிஷினு, மிளகா ஈரமாக இருக்க எட்டுன்னு வராங்க எல்லாமே, மிளகா சில்லி கட்டுரு, தேங்காய் அரை மிஷின் இருக்குது, களைக்கொட்டை அரை மிஷின் இருக்குது, கடலப்பருப்பு அரைக்கிறது தனி மிஷினு, நம்ம ஈர அரிசி அரைக்கிறதுனா கோழிக்கட்டிக்காக தனி மிஷினு.
ஓகே. ஆ. ம். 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 ஆ. ம். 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 ம்.
இந்த மிஷின் கலக்கா உடைக்கிற போட்டி வண்டி நம்ம பிளான்ட்ல இல்லை, மிஷினில்.
ஓ.
அதனால் இது அது வந்து மிஷின் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே, நல்லா இருக்கணும். அதனால் அந்த மிஷின் வண்டி வாங்கி கொடுத்தோம்.
ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, எப்படி இருக்குது மிஷினு?
பரவாயில்ல, சூப்பராக இருக்கும். ஒன்றும்
சரிண்ணா, இப்போ இதை பார்த்துட்டு நிறைய பேர் வாங்குவாங்கள்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பார்த்துட்டு நல்லாவே வாங்கலாம், ஒன்றும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இல்லை, எதுவும் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பும் இல்லை.
ஓகே ஓகேண்ணா. ம் ம்.
நல்லா தெளிவாகவே கம்பெனிக்காரங்க நல்லா பண்ணிக்கிறாங்க. ஒரு டீசெண்டாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு.
ஓகே. ம்.
மற்ற மிஷினா கொஞ்சம் தூசு தும்பெல்லாம் பறக்கும். நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எதுவும் தூசிலாம் வரல.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
இது மிஷின் தைரியமாக நம்பி மிஷின் போடணும், எல்லோரும் வாங்கலாம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி.